Hi friends, வணக்கம் and welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி buymote அப்படிங்கிற மொபைல் ஆப் பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ பார்க்கலாம். buymote அப்படிங்கிற மொபைல் ஆப்பில் நீங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா க்ராசரிஸும் வாங்கிக்கலாம். மற்ற ஆப் மாதிரியே இதுலேயும் எல்லா பிராண்டும் கிடைக்கும், கம்மியான விலையில் கிடைக்கும். மற்ற ஆப் கூட கம்பேர் பண்ணும்போது இது உங்களுக்கு கம்மியான ரேட்டில் வீட்டுக்கு தேவையான எல்லா க்ராசரிஸும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக எல்லோரும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து சக்கரை பொங்கல் செய்ய போகிறோம். அதாவது ஐயப்பன் கோவிலுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது அரிசி, தேங்காய், நெய்யெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க இல்லையா, அதை வச்சு சக்கரை பொங்கல் பண்ணி நம்ம ஐயப்பனுக்கு படைக்க போகிறோம். முதல்ல நான் வந்து பைத்தம்பருப்பு மட்டும் தனியாக வேக வச்சு எடுத்திருக்கேன். இந்த அரிசி அதாவது அந்த பையில் வரும்போது கொஞ்சமாக தான் இருக்கும். நம்ம கூட கொஞ்சம் அரிசியை மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பொங்கல் பண்ணிக்கலாம். இப்போ அந்த வெந்த பருப்பு கூட அரிசி தேவையான அளவு தண்ணி ஊற்றி நான் இண்டக்ஷனில் வச்சுருக்கேன். இது எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும். நான் கொஞ்சமாக அதில் உப்பும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். உப்பு போட்டால் தான் ஸ்வீட்டோட டேஸ்ட்டு நல்லா தெரியும். ஒரு 4-5 ஏலக்காவை நல்லா இடித்து நல்லா நுணுக்கி போட்டிருக்கேன். அப்போ தான் அதனோட ஸ்மெல்லு நல்லா அந்த சக்கரை பொங்கலில் ஃப்ராக்ரண்ட் வந்து நல்லாயிருக்கும். அடுத்து வந்துட்டு என்னென்ன சக்கரை பொங்கலுக்கு போட போகிறோன்னு பார்க்கலாம். இருமுடி தேங்காய், வெல்லம், ஒரு பெரிய உருண்டை வெல்லமும் கொஞ்சம் சின்ன பீஸுமே எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு, திராட்சை. நம்ம அந்த சாதம் வெந்து வர்றதுக்குள்ளே இதை எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதாவது வெல்லத்தை பொடி பண்ணி தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டி வச்சுக்கோங்க. தேங்காவை நல்லா பொடியாக நறுக்கி நெய்யில் வறுத்து கொட்டிக்கலாம். பொங்கலை அடிக்கடி நடுவில் கிளறி விடுங்க. அப்போ தான் வந்து ஒரே சமமாக வேகும். இல்லைன்னா மேலே அடியில் வெந்ததும் மேலே வேகாதமாக இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம அந்த வெல்லம் எடுத்து வச்சுருந்தோங்கள, அதை உடச்சிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அந்த தண்ணியில் வெல்லத்தை கொட்டிடுறேன். கொட்டி அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணலாம். சூடு பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வெல்லம் கரைஞ்சிடும். அது ஒரு பக்கம் ப்ராசஸ் போயிட்டே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே தேங்காவை பொடியாக நறுக்கிடலாம். இந்த அளவுக்கு வந்துட்டு தேங்காவை நீங்கள் சின்ன சின்னதாக பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் நெய்யில் வறுக்கும்போது நல்லா வறுந்து பொன்னிறமாக ஆகும். அது டேஸ்ட்டு நல்லா டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெல்லம் தண்ணி ஆயிடுச்சு. இப்போ வடிகட்டி வச்சு நம்ம அந்த ரைஸில் வந்து வடிகட்டி இது பண்ணிக்கலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணியாச்சு. எனக்கு வந்து பாத்திரம் பத்தலை, வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். ரொம்ப ஜாஸ்தியாகிடுச்சு தண்ணி. ஆனால் வேக வேக சரியாக போயிடும். ஏன்னா இன்னும் அரிசி வந்து முக்கால் பதம் தான் வெந்திருக்கு. அது ஃபுல்லாக வெந்ததும் நல்லா கட்டியாயிடும். அடுத்து வந்து இது வந்து சபரிமலையில் கொடுத்த நெய். இதில் தான் வந்துட்டு நாம் தேங்காய், முந்திரி பருப்பு எல்லாத்தையுமே வறுத்து கொட்ட போகிறோம். தேங்காய் நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும். இது கொஞ்சம் டைம் எடுக்கும். நல்லா வதக்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு முந்திரி பருப்பை விட இதனோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வறுக்கணும். கலரும் டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுச்சு பார்த்திங்களா. இதை எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் முந்திரி பருப்பு கூட போடணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி வறுத்து போட்டிங்கனாவே ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பதத்துக்கு வரணும். அடுத்து வந்துட்டு நம்ம முந்திரி பருப்பு வறுத்துக்கலாம். நான் அந்த வறுத்த தேங்காவை சாதத்தில் கொட்டிட்டேன். அடுத்து முந்திரி பருப்பு பொன்னிறமாக வறுத்துக்கலாம். அது கூடவே திராட்சையும் போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதக்கி கொட்டியாச்சு. அப்போ பார்க்கும்போது ரொம்ப தண்ணியாக தெரிஞ்சது இல்லைங்களா? இப்போ பாருங்கள் திட்டமாக ஆயிடுச்சு. இந்த பதத்தில் ஆஃப் பண்ணி வச்சிட்டோம்னா ஆற ஆற கொஞ்சம் ஏலக்காய் நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங்.